நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இந்த ஃபேஸ்லலாம் unwanted hair இங்க இருக்கும் முடி, இங்க நிறைய இருக்கும், இங்க மீச மாதிரி முடி நிறைய இருக்கும். அது மாதிரி கையிலயுமே எனக்கு முடி இல்லாம வள வளன்னு நல்லா இருந்தா நல்லா இருக்கும், என் முடி நல்லா திக்கா வளருது, ஆம்பளை பசங்க மாதிரி முடி வளருது அப்படின்னு லேடிஸ்க்கு ரொம்ப கவலை இருக்கும். ஸோ இந்த unwanted ஹேரை நீங்க வீட்ல இருந்தே எப்படி எளிமையா சரி பண்ணிக்கலாம், நேச்சுரல் இன்கிரீடியன்ட் கொண்டு எப்படி சரி பண்ணிக்கலான்றதை பத்தி தான் நீங்க தெரிஞ்சுக்க போறோம். இதுக்கு நம்ம செய்ய வேண்டியது, நான் சொல்லக்கூடிய இந்த இன்கிரீடியன்ட்லாம் எழுதி வச்சுக்கோங்க. மஞ்சள் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, தேன் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கடலை மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சர்க்கரை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம், கோதுமை மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம், முல்தானி மெட்டி இது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். முதல்ல என்ன பண்ணணும்னா ஒரு 2 கப் வாட்டரை நம்ம வந்து சர்க்கரை நம்ம சொல்லியிருக்கோம்ல, அந்த சர்க்கரை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இதுல வந்து நம்ம ஒரு லெமனை வந்து ஸ்குவீஸ் பண்ணி வச்சுக்கணும், ஒரு லெமனோட சாறை அதுல ஊத்திடணும். இதை வந்து நல்லா இந்த கலவையை வந்து நல்லா கொதிக்க விடணும். இதுல கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதை நல்லா கொதிச்சு வரும்போது இந்த 2 கப் வாட்டர் ஒரு கப்பா வந்து சுண்டி வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம கடலை மாவும் முல்தானி மட்டியும் ஒரு ஒரு ஸ்பூனு, கோதுமை மாவு ஒரு ஸ்பூனு, இதெல்லாம் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதோட தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த கலவையை நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ஃபேஸ்ல எங்கெல்லாம் unwanted hair இருக்கோ இதை கொஞ்சம் ஆறுன பிறகு வெது வெதுப்பான ஸ்கூல்ல அந்த இடத்துலலாம் ஃபேஸ் பேக் மாதிரி வந்து ரெடி பண்ணிட்டு அந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டு அதை நல்லா ட்ரை ஆக விட்டுட்டு அதை வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல, அந்த முடி இருக்கு இந்த டைரக்ஷன்ல முடி வளருதுன்னா அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல அதை நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது அந்த சின்ன சின்ன ஹேர்ஸ் எல்லாம் உதிர்ந்துரும். அப்படியே ரொம்ப திக்கா இருக்க ஹேர் எல்லாம் கூட அந்த மஞ்சள்லாம் நம்ம போடுறதுனால சாஃப்டன் ஆகி அடுத்தடுத்த ஸ்டெப்பு அடுத்தடுத்த வீக் இதை ஃபாலோ பண்ணும்போது சுத்தமா விழுகிறதுக்கு கம்ப்ளீட்டா போயிட்டு ஹேர்லாம் போயிட்டு நமக்கு வலுவலுப்பான ஒரு சருமம் கிடைக்கும். ஸோ unwanted ஹேரை நீங்க வேக்சின் பண்ணியோ இல்லை த்ரெட்டிங் பண்ணியோ எடுக்கும்போது ஹார்டா வளரும். ஸோ அப்படி இல்லாம நீங்க வந்து வீட்ல இருந்து இந்த சிம்பிள் டிப்ஸை பயன்படுத்தி ஹெல்த்தியான முறையில உங்களோட unwanted ஹேரை ரிமூவ் பண்ணிக்கலாம். மறக்காம இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க நேசிக்கிற உறவுகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி.